நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பளித்தால் லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போம் என்று ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குறிப்பிட்டார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் ஈரோடு காளைமாடு சிலை சந்திப்பு அருகில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகையில், தங்கள் கட்சிக்கு வாய்ப்பளித்தால் லஞ்சம் ஊழல் இல்லாத நல்லாட்சியை கொடுப்போம் என்றும், பொதுமக்கள் தங்கள் வாக்கிற்கான மதிப்பினை உணர்ந்து கொள்ள வேண்டும், உங்கள் வாக்கிற்கான மதிப்பு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தானா என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து அவர் பேசும்போது, தமிழகத்தில் தற்போது வெளிப்படையாகவே ஊழல் நடைபெறுகின்றது. கல்வி, சுகாதாரம், மருத்துவம் என்ற எல்லா துறையிலும் முறைகேடுகள் நடைபெறுகின்றன. பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற முடியாது என்பதை காட்டுவதற்காகவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழகத்திலேயே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் துணிச்சல் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே உண்டு என்றும், தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் கொடிய ஆட்சி முறைக்கு விடை கொடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். நேற்றைய பிரச்சாரத்தை கூட்டத்தில் தந்தை பெரியார் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த சீமான் இன்றைய பிரச்சார கூட்டத்தில் தந்தை பெரியார் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பொதுக்கூட்ட மேடைக்கு சீமான் வரும்போது திரும்பிச் செல்லும் பொழுதும் அவரது வாகனத்திற்கு முன்பாக ஏராளமான போலீசார் பாதுகாப்பிற்காக அணிவகுத்து வந்தனர். மேடையைச் சுற்றிலும் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்தனர்.
என்கிற நிலையை உருவாக்க ஒரு வாய்ப்பு. நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மகனுக்கு கிடைக்க செய்ய ஒரு நல்ல வாய்ப்பு. இப்படி இப்படி கொடிய ஆட்சி முறைக்கு நீங்கள் போடுகிற ஓட்டு கொடிய ஆட்சி முறைக்கு வைக்கிற வேட்டு என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு மைக்கு சின்னத்திலே போட்டு நல்ல ஆட்சியை மலரச் செய்யுங்கள். இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். திரும்ப திரும்ப தமிழ்நாட்டில் இத்தனை தொகுதி இருக்கும் போது மூன்று முறை ஈரோட்டில் மட்டும் தேர்தல் நடக்க காரணம் ஒரு வாய்ப்பு. தம்பி திருமகன் ஈவேராவுக்கு மறுவாய்ப்பு, அவர் தந்தை ஐயா ஈவி கே இளங்கோவனுக்கு மறுவாய்ப்பு, இப்போது அருமை சகோதரர் ஐயா சந்திரகுமார். மூன்று முறை உங்கள் மண்ணில் மட்டும் தேர்தல் திரும்ப திரும்ப வருவது ஒரு வாய்ப்பு தவறவிட்டு விட்டீர்கள், இரு வாய்ப்பு தவறவிட்டு விட்டீர்கள், மூன்றாவது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பையாவது பயன்படுத்தி ஒரு நல்ல அரசியலை, ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள் என்று காலம் வரலாறும் உங்களுக்கு கையளித்திருக்கிறார்கள். என் அன்பு மக்களே, தவற விட்டு விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள்.
இது அரிதினும் அரிதான ஒரு அரிய வாய்ப்பு. என் இன மக்களே, நீங்க இருந்துடாதீங்க. ஒவ்வொரு முறையும் உங்க பிள்ளைகள் நாங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் படகுல வாரோம், காரி துப்பி விரட்டிடுவீங்க. அப்புறம் ஹெலிகாப்டர்ல வாரோம், ஏறி மிதிச்சு விரட்டிடுவீங்க. அப்புறம்.